அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இன்னும் நமக்கு அதிகமான நன்மைகளை அள்ளித்தரும் ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரா இக்லாஸ். இது அனைவருக்கும் தெரிஞ்ச சூறா தான். இந்த சூறாவானது திருக்குரானிலே குறைந்த வசனம் கொண்டிருந்தாலும் இந்த சூறாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. நிறைய ஹதீஸ்களில் இதன் சூறாவை பற்றி பல சிறப்புகள் நிறைந்துள்ளது. நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த சூரத்துல் இக்லாஸ் மெக்காவில் இறங்கியது. அதில் நான்கு வசனங்கள் உள்ளன மற்றும் அல் குரானிலே மூன்றில் ஒரு பங்கு ஓதுவதற்கு சமமான வெகுமதியை பெற்றுத்தரக்கூடியது. சூரா இக்லாஸ் யார் ஒருவர் பத்து முறை ஓதுவாரோ அவருக்கு சொர்க்கத்தில் மாளிகை ஒன்று கட்டப்படுகிறது. நாம் சூரத்துல் இக்லாஸை தினந்தோறும் ஓதுவதால் நாம் மரணிக்கும் போது மலக்குமார்கள் அங்கு நிறைய சூழ்ந்து இருப்பார்கள். தொழுகையில் சூரா இக்லாஸ் ஓதுவதால் இம்மையிலும் மறுமையிலும் பல நன்மைகள் அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். நம்மையும் பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் அல்லாஹ் மன்னித்திடுவான். வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் சொல்லிவிட்ட பிறகு சூரா இக்லாஸை ஓத வேண்டும். இதனால் நம் வீட்டில் பரக்கத் உண்டாகும். நம் வீடுகள் மட்டுமில்லாமல் அண்டை வீட்டாருக்கும் அந்த பரக்கத் கிடைக்கிறது. வறுமையே இருக்காது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட சூறாவை நாம் எவ்வளவு பெரிய தேவையாய் இருந்தாலும் இதுவரை எந்த தேவையும் நிறைவேறாத தேவையும் நிறைவேற இன்ஷா அல்லாஹ் அவசியம். இந்த தேவை நிறைவேற கண்டிப்பாக இந்த சூறாவை ஒரே இருப்பில் முந்நூறு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம் பெரிய தேவைகளை கேட்கும்போது உடனடியாக நம் தேவையில், அதாவது நமக்கு எவ்வளவு பெரிய தேவை இருந்தாலும் அதில் உடனே மாற்றத்தை காணலாம். இந்த சூறாவை ஒரு முறை ஓதினாலே பத்து ஜூஸ் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். எனவே சூரத்துல் இக்லாஸின் சிறப்பை இன்னும் நம்மால் கணிக்க முடியாது. அவ்வளவு சிறப்புகள் உள்ளன. உங்கள் தேவையை இந்த சூறாவால் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆமீன்.
இப்போ அந்த சூறாவை பார்ப்போம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அதன் பொருள், நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.